Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னு பார்க்குறீங்களாங்க, அதனால் அருமையான லேண்டு ஒரு 4 ஏக்கர் 50 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதே மாதிரி வந்து நம்ம இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, நம்ம தும்பல் to Tiruvannamalai செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு, அருமையான லேண்டுங்க. அதே மாதிரி பண்ணை வீட்டோடனே அமைஞ்சிருக்கு. வீடு இந்த வீடியோ ஒரு 4.5 நிமிஷம் வீடியோ இருக்குங்க. வீடியோ வந்து ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள். முழுமையாக பார்த்தா அந்த தோட்டத்தில் வந்து என்ன இருக்குது என்ன இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுங்க. நீட்டான லேண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தா நம்ம குடியிருப்புக்கு நல்லா ஒரு பெரிய பண்ணை வீடுங்க தோட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த வீடு தான் பாருங்கள். இந்த வீட்டோட பேக் சைடுங்க, அந்த ஃப்ரண்ட்டிலலாம் காட்டுற பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா நமக்கு நல்லா வாஸ்துக்காகவே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா குபேர மலை உயர்ந்தும் சனி மலை தாழ்ந்தும் நல்லா வாஸ்துக்காகவே வாயு மூலையிலே கிணறும் நல்லா நீட்டான லேண்டுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தா நல்லா ஒரு மீடியமான காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 25 தென்னை மரம் இருக்குங்க. காடு விற்பனைக்கு உள்ளதுனால எதுவும் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குங்க. அதனால் வந்து நம்ம அந்த லேண்டு வந்து பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிட்டா நல்லா நீட்டாக பராமரிச்சுக்கலாம். அதே மாதிரி கிணத்துல வந்து தண்ணி இந்த ஏரியாவில் வந்து தண்ணி எப்பவுமே ட்ரை ஆகாதுங்க. நல்ல ஒரு ஏரியாங்க. அப்புறம் இந்த மாதிரி தொட்டி, ஒரு பாத்ரூம்பு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க லேண்டில். நல்ல ஒரு லேண்டு. பாருங்கள், அந்த ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், நல்லா பெரிய வீடாக இருக்குங்க. அழகாக வந்துங்க நம்ம வாங்கிட்டு அதே மாதிரி இந்த லேண்டில் வந்து பார்த்தா அந்த ரெண்டு சைடுமே, அதாவது வந்து மேற்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் வேறு லேண்டுங்க. அவங்க வந்து பென்சிங் போட்டுட்டாங்க. இது நமக்கு வாங்கிட்டாங்க. நம்ம பென்சிங்னு பார்த்தா வந்து ஒன்று தெற்கால சைடு, மேற்கால சைடு, இது ரெண்டு சைடு மட்டும் தான் நம்ம வந்து பென்சிங் போடுற மாதிரி இருக்குங்க. ரெண்டு சைடு ஏற்கனவே பென்சிங்கோடு இருக்குது. வேறு லேண்ட்லாம் பென்சிங் போட்டுக்கிட்டாங்க. நல்ல ஒரு லேண்டுங்க, நீட்டான லேண்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து 35 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இது வெப்சைட்டு கிடையாதுங்க, கொஞ்சம் நெகஸ்பல்ல இருக்குது. நேரில் உட்காந்து பேசும்போது இடம் பிடிச்சா கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குங்க. இடம் நல்ல இடங்க, வாங்கிட்டு நம்ம நீட்டாக வந்து தோட்டத்தை வந்து பராமரிக்கலாம். மண் பாருங்கள், நல்லா செம்மண் பாருங்கள். நல்லா ஒரு 3 வயலுக்கு நல்லா டார்க்கான செம்மண் இருக்குங்க. கீழே வந்து அந்த லாஸ்ட்டில் வந்து அந்த தெற்கால சைடு மட்டும் வந்து பார்த்தோமா நமக்கு கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து பார்த்தோமா நமக்கு மண் கொஞ்சம் கலர் மண்ணாக இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு லேண்டுங்க. இடமெல்லாம் பாருங்கள், அக்கம் பக்கமெல்லாம் நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். இது பூராமே இந்த பூண்டு செடி வந்து விவசாயம் பண்ணதில் ஒரு பூண்டு செடிங்களாம் முளைச்சிருக்குங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு இது ஒவ்வொரு வயலுக்குமே வந்து இந்த மாதிரி பைப்பு போட்டிருக்காங்கங்க. நல்லா நீட்டாக பைப் போட்டிருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. தோட்டம் வாங்கிட்டாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் அமைச்சிக்கலாங்க. நல்லா அந்த சைடில் பூராமே அக்கம் பக்கத்துலலாம் வெறுமே ஒரு பாக்கு தோப்பு தான் அமைச்சிருக்காங்க. நாமளும் பாக்கு தோப்பு அமைச்சிக்கலாங்க, இல்லை தென்னந்தோப்பு அமைச்சிக்கலாம், இல்லை வேறு வந்து எந்த விதமான விவசாயம் வேணாலும் நீட்டாக பண்ணலாங்க. பாருங்கள், இடம் பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா தட வசதி எல்லாமே வாஸ்துக்காகவே இந்த லேண்டில் அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு லேண்டுங்க.
முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரம் வந்து பாருங்கள். டக்குன்னு ஏன்னா இந்த மாதிரி சின்ன இந்த மாதிரி நல்ல இடமெல்லாம் டக்குன்னு முடிஞ்சிருங்க. ஏன்னா ரேட்டு வந்து பார்த்தா 35 லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்கங்க. அதனால் டக்குன்னு முடிஞ்சிருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா நம்ம பஸ்ஸு போகிற அந்த திருவண்ணாமலை பஸ் போகிற ரோட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு 400 மீட்ரு தாங்க. ஏன்னா 400 மீட்டர் தொலைவிலே இருக்குது. அதனால் வந்து டக்குன்னு முடிஞ்சிருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம தும்பல் ஏரியாவில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்கங்க. அவங்களுக்காக தான் இந்த சேனலை நான் இன்றைக்கி பதிவிட்டிருக்கேங்க. லேண்டு நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்கள், பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து சைட்டு விசிட் பாருங்கள். இப்படி தான் டைரக்டர் ஓனர்கிட்டே இருக்குங்க. ஓனர்கிட்ட போய் நம்ம உட்காந்து நம்ம பேசி பேப்பர் வாங்கி நம்ம லீகலை பார்த்துட்டு லீகலெல்லாம் ஓகே அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கரியத்துக்கு போயிடலாங்க. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டுங்க. கிணத்துல பாருங்க, தண்ணி பாருங்கள். கிணத்துல வந்து தண்ணி வற்றாதுங்க. அதே மாதிரி 4.5 ஏக்கருக்கும் போரெல்லாம் கிடையாதுங்க. அதனால் வந்துங்க எல்லாம் இப்போ எல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு அதெல்லாம் வந்து மோட்டர்லாம் இல்லாமல் தான் வச்சுருக்காங்க. நம்மளாம் பிடிச்சிருந்தா மோட்டர்லாம் போட்டுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போட்டு தரேன் சொல்லியிருக்கிறாங்கங்க. நல்ல ஒரு லேண்டுங்க, ஒரு நீட்டான லேண்டுங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. நல்லா அருமையான ஏரியா. ஒரு இடமெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கிணத்துக்கு பாருங்கள், EB line வரும், அந்த பாக்ஸெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா லேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரம் வந்து சீக்கிரமாக வந்து இந்த இடத்த வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்புறம் நல்ல ஒரு லேண்டு பாருங்கள், தெளிவானது. அதே மாதிரி சதுரமாகவும் இருக்குது லேண்டு, சதுரமாக வாஸ்துக்காகவே இருக்குது. Okay, thanks friends.